ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் கார்த்திக் தீபாவை மறந்துட்டு ரேவதி கூட சந்தோஷமாக வாழ்க்கையை தொடரணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ ரேவதி கார்த்திக் மேலே ரொம்பவே காதல் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் கார்த்திக் கிட்ட அவங்களோட காதலை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போது தலை தீபாவளி செலிப்ரேஷனுக்காக கார்த்திகை மருதாணி வச்சு விட சொல்கிறாங்க ரேவதி. ஆனால் அதெல்லாம் நான் வச்சு விட மாட்டேன், உன்னோட சிஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல அவங்கள வந்து வச்சு விட சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலுமே நீ மனசுக்குள்ளே காதலை வச்சுட்டு எதுக்காக இப்படி நீ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது அந்த மாதிரி எண்ணெல்லாம் எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிட்டு போயிடுறாரு கார்த்திக். இதனால் ரேவதி கண் கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் மயில் வாகனம் அந்த பக்கமாக வந்து என்னாச்சு ரேவதின்னு கேட்குறாரு. கார்த்திக் வந்துட்டு என் மேலே காதல் வச்சிருக்காரு, ஆனால் அதை வெளிப்படுத்த மாட்டேங்கிறாரு. குண்டடிப்பட்டு காரில் போகும்போது கூட எனக்காக அவர் பதறிக்கிட்டே வந்தது எனக்கு நல்லாவே தெரியும். ஆப்ரேஷன் முடிஞ்சு மயக்க நிலையில் இருக்கும்போது என்கிட்ட அவரோட காதலை சொன்னார். இப்போ வந்து எதுவுமே தெரியாத மாதிரி அவர் இருக்காரு. அவர் என் மேலே வச்சிருக்கிற காதலை எந்த விஷயம் தடுக்குதுன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. நீ சொல்கிற மாதிரி கார்த்திக் உன் மேலே நிறைய காதலோட தான் இருக்காரு, உனக்காக அவர் வேண்டாத சாமியே கிடையாது அப்படின்னெல்லாம் சொல்லும்போது ரேவதியும் அப்படியே கார்த்திக்கை நினச்சி அப்படியே ஃபீல் பண்ணி பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் வந்துட்டு ராஜா சேதுபதியோட பேரன்னு தெரிஞ்சா உங்கள் அம்மா அவங்க ரெண்டு பேரையும் வாழ விட மாட்டாங்க, அதனால தான் அவர் தள்ளி நிற்கிறாருன்னு சொன்ன உடனே ரேவதி ரொம்பவே ஃபீல் பண்ணி கார்த்திக்கிட்ட போய் அழுறாங்க. என்னை மன்னிச்சிடு, இருந்தாலும் என்னை தள்ளி வைக்காத அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுறதை பார்த்து நம்ம கார்த்திக்கை தாங்கிக்க முடியாமல் ரேவதியை கட்டி அணைச்சி அவரோட காதலை வெளிப்படுத்துறாரு. இதனால் ரேவதி ரொம்பவே சந்தோஷப்பட்டு கார்த்திகோட மடியிலலாம் படுத்துக்கிறாங்க. ஸோ இதுக்கு மேலேயாச்சுமே ரேவதி கார்த்திகோட ரொமான்டிக் சீக்வன்ஸ் சீரியலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.